வணக்கம். பாவத் பாவகம் விதி விதி விலக்கும் பற்றி பார்க்கலாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து தன் வீட்டுக்கு எந்த அமைப்பில் இருக்கோ அது பொறுத்தே தன்னுடைய திசையில முழுமையான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விதிங்க. இது ஜோதிட விதி. அதாவது எப்படி அப்படின்னா, ஒரு கிரகம் பாருங்க, தான் இருக்கும் ஆட்சி வீட்டுக்கு திருகோண ஸ்தானத்தில் நின்றிருக்கும் பட்சத்தில் அதோடைய திசையில முழுமையான பலன் கொடுக்கும். அது சுபகிரகமாக இருக்கும் பட்சத்தில், சரிங்களா. திருகோணம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ நின்றிருந்தால் அது சுப கிரகமாக இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன்கள் கொடுக்குங்க. அதுவே வந்து பாவ கிரகமாக இருக்கும் பட்சத்தில் தன் வீட்டுக்கு கேந்திரத்தில் அந்த கிரகம் நின்றிருந்தால் அந்த உடைய திசையில முழுமையான நல்ல பலன்களை கொடுக்கும், சரிங்களா. அதுவே வந்து அந்த கிரகம் அந்த தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்திட்டா அதோட திசையில அந்த வீட்டின் பலன் பலனை வந்து முழுமையாக தராது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரங்க. இருந்தாலும் அதுக்கு விதி விலக்கும் உண்டு. ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்தாலும் அந்த பாவகாதிபதி வலுவாக இருந்தாலே போதும். நன்றி, வணக்கம்.